பச்சை குத்துறியா?
ஆ சாமி பச்சு குத்தணும் சாமி. எப்படி சாமி பச்சு குத்தணும் உங்களுக்கு? ஆ சாமி.
குறைச்சியா நாங்க சொல்ற மாதிரி பச்சை குத்தணும்.
ஆ சொல்லுங்க சாமி.
நாங்க சொல்ற மாதிரி குத்தணும்.
ஏய் நீட்டா கையா
ஆ
ஆ சாமி.
நீட்டா.
ஆ ஆ சொல்லுங்க சாமி.
பாப்பி எங்க ரெண்டு பேர்த்து கையிலையும்
ஆமா
எங்க ரெண்டு பேர்த்து கையிலையும் ஓஹோ குளம் வரையணும்.
குளம் வரையணும். குளம் வரைஞ்ச இந்தாண்ட படிக்கட்டு வைக்கணும், அதே மாதிரி இந்தாண்டி படிக்கட்டு வைக்கணும்.
ஆ சாமி. ஆ படிக்கட்டு வைக்கணும்.
படிக்கட்டு வச்சு நாங்க ரெண்டு பேரும் குளத்துல தூண்டி போடணும்.
ஆ எப்படி போடணும்?
ஆமா,
எப்படி போடணும் கேட்கணும்.
ஆ
இவன் பொண்டாட்டி இவன் முன்ன பின்னாடி உட்காந்துக்கணும், என் பொண்டாட்டி எனக்கு பின்னாடி உட்காந்துக்கணும்.
ஆஹா. ஆ ஆ
இவன் பொண்டாட்டி நான் பார்க்கணும், என் பொண்டாட்டி
சொல்லு.
என் பொண்டாட்டி என்னைய பார்க்கணும்.
இவன் பொண்டாட்டி இவனையா பார்க்கணும்,
ஆ
கம்ப்ளீட். என் முன்னாடி என்ன பண்ணணும்? என் முன்னாடி என்ன பண்ணணும்?
இவன் பொண்டாட்டி அவனை பார்க்கணும்.
இவன் பொண்டாட்டி என்னி
ஆ
ஆ ஆ
பார்க்கணும், என் பொண்டாட்டி என்னைய பார்க்கணும்.
பாருண்டா, இது நல்ல நியாயம்.
ஆ சாமி. ஆ சாமி அப்படியே குத்தணும்னா சாமி முளைப்பால் இருந்தாதான் சாமி பாய்ச்சி குத்த முடியும் சாமி.
ஆ ஐயோ ஏம்மா.
ஏய் ஏ முடியா, நம்ம அக்கா இப்பதான் புள்ள பெத்துக்குதே, போய் கேட்டு வரோம்.
ஆமா இரு, நம்ம கேட்டு வரேன்.
போய் அக்கா
ஏண்டா தம்பி
அக்கா
மாமா வீட்டுல இருக்கிறாரு.
மாமா வீட்டுல இருக்காத படுத்துக்காத ஏய் போட்டா.
ஐயோ கேட்பாது, அப்படியே இருக்கட்டும்.
வேணாம் வேணாம் வேணாம்,
ஏண்டா தம்பி இந்த கல்யாணத்துக்கு ஒரு அஞ்சு பவுன் நகை போடுறேன், அதை வந்து எடுத்து வந்தியா?
ஏக்கா ஏக்கா அதெல்லாம் நான் அடுத்த மாசம் போட்டுறேன்.
அது அப்புறம் எங்க வந்தாரா?
ஏக்கா அந்த பையன் சின்ன பையன் என்ன பண்றான்?
ஆனா இப்பதான் கத்து கத்துன்னு கத்துனா பால் கொடுத்து இப்ப தூங்க போட்டிருக்க.
ஆ ஐயோ ஏக்கா பால் கொடுக்காத ஈத்தி அடை கிடாச்சு.
பால் குடிச்சியா?
குடுத்துட்டு இப்ப தூங்குறான்.
நான் என்னன்னு ஏக்கா பண்ணிட்டு கேக்குறது?
வாயாலே கேள்றா தம்பி.
ஏக்கா அந்த பெரிய பையன் என்ன பண்றான்?
பெரிய பையன் இப்பதான் கத்துனா
ஆ
இந்த குரத்தையும் நிக்க வச்சுட்டு பணம் இல்ல மானம் கட்டையும் தாண்ட
அவன் கொஞ்சம் பால் கொடுத்து அவன் தூங்க வச்சான்.
ஏக்கா
குடிச்சவங்க அம்மா நேரம் காணாம சாமி.
நான் என்ன ஏக்கா கேக்குறது பண்ணிக்கிட்ட?
போட்டுன்னு.
ஏக்கா ஒரு கொச்சு வந்தா
ஓ அவ குறைச்சி வந்தா
பச்சை குத்துலான்னு ஆசைப்பட்டோம்.
அவ பச்சை குத்துனா அரிசி பருப்பு கேப்பா, இல்ல ஒரு ஐம்பது ரூபாய் பணம் கேப்பா, குடுத்துறாண்டா.
ஐயோ ஐயோ அதெல்லாம் இல்ல.
அது கேட்டா கூட கொடுத்துடலாம்.
நான் எப்படி ஏக்கா ஒண்ணு கேக்குறது?
என்னடா மண்டை சொல்றீங்களா?
ஏக்கா ஒரு பாலாடா.
ஏண்டா தம்பி ஓ அந்த பாலாடா வந்து வெள்ளிலே கேப்பா.
ஐயோ இல்ல அதெல்லாம் இல்லையாக்கா.
ஏ ஏ முடியா, ஏ வாடா அக்கா கேட்க தர வாடா.
இருடா.
ஆ சாமி
ஏ வாடா, ஏ வாடா,
ஏக்கா கேட்கலான்னு தான் வாய் வருது.
ஏண்டா ஏறாண்டா
நான் எப்படி கேக்குறதுன்னு தெரியல.
வாயால கேள்றா.
ஏய் வாடா.
எப்படி இந்த பண்ணு பண்ணு
ஏக்கா ஒரு பாலாட முளைப்பால் கேக்குறான் ஏக்கா.
சாமி?
எங்க அக்காவுக்கு ஈத்து நிற்கும்.
ஆயிரத்துக்கு சாமி நான் போய் கைப்புள்ள காரிதான் சாமி.
நீ கறந்துக்கிறியா?
நான் வேணும்னா கறந்துக்கிறேன் சாமி. நீ கூலி ஒழுங்கா கொடுப்பியா சாமி?
நான் அந்த பால் காசு கொடுத்துடுறேன்.
அதெல்லாம் அதெல்லாம் கரெக்டா கொடுப்போம்.
அப்படின்னா கொடுத்துருந்தா சாமி நான் பால் கறந்து கொண்டு வந்து உனக்கு பச்சை குத்துறதா சாமி?
ஆ ஆ
ஆ
ஓ டீ கடைக்காரரை
ஏய் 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 பிரகாஷா, ஏய் ஏ மணியா, என்ன வாங்கடா.
ஓ ஆ ஆ ஏனா
இனிமே ஆட்டமா இருந்தாலும் ஒரு மயிரும் தேவையில்ல.
ஏன்
ஆட்ட ஆடாத எவ்வளவு நக்க போறீங்க?
நல்லா வேகனா பேசுன.
ஒரு ஆட்டமா இருந்தாலும் ஒரு மயிரா இருந்தாலும்
ஆட தேவையில்ல.
ஆ அப்புறம் ஆ
இந்த ஊர்ல ஒரு சிண்ட
ஆ ஆ
ஆ ஆ
மூணு லட்சம் ரூபாய் வித்தாலும் சரி வாங்கி போடுற ஒரு அஞ்சு
சரிதான்.
இடம்
சிண்ட
ஒரு அஞ்சு சிண்டு எடுத்து வாங்கி போடு.
வாங்குறான்.
வாங்கி போட.
இடம் வாங்கி என்னடா பண்ண போற?
அஞ்சு சென்ட் வாங்கி போட்டு என்ன பண்ண போற?
ஆ மயிரை புடுங்க போறான்.
புடுங்க புடுங்க. அதே புடுங்க.
பாலமுருகன் டீ கடை ஓபன் பண்ண போ.
பாலமுருகன் டீ கடை ஓபன்.
ஆ
ஓ, கொட கொடக்கல்வாடியில பிறந்து பழக்கச்சேரியில வளர்ந்த பாலமுருகன் டீ கடை சிறு கிராமத்துல.
ஓப்பன். ஆ ஓப்பன்.
ஆ ஆ ஆ நான் உனக்கு பால் ஊத்துறேன்.
ஏய் அப்படி டீ கடை ஓபன். நீ என்ன பண்ற? நான் இதான் ஈத்திரு கடை எனக்கு பால் ஊத்துறா
அம்மா
உன் கடைக்கு பால் ஊத்துறேனா?
அப்படி சொல்றா.
ஆ
ஏய் நீ என்ன பண்ற?
ஓ, நான் நுர கிளம்புற மாதிரி உனக்கு டீ ஆத்துறேன்.
டீ மாஸ்டர்.
நீ நுரைக்கிழமை அடிச்சா உன் பொண்டாட்டி என்னத்துக்கு பக்கத்து வீட்டுக்காரன் பாக்குறான். ஏய் மணியா, நீ என்ன பண்றா?
ஏய், கணக்கு வழக்கெல்லாம் பார்த்துட்டு கல்லாப்பட்டியில் உட்காந்துக்கிறோம்.
எப்பா சாமி வேணாண்டாப்பா, இப்ப குடிச்சா ஆயிடுச்சுடா.
ஏண்டா? ஏன்? சரி சரி, உனக்கு ஒண்ணு வாங்கி தரேன்டா.
ஏய் வேணாண்டா.
ஏய்,
ஏய் ஓ ஓ
ஏய் சந்திரா, பால் டீ கடை வைக்கிறதா ரைட்டு.
ஆ
ஆ
பாலுக்கு எங்க போவ?
டீ கடையில எவ்வளவு டீ
என்ன ரேட்டுன்னு கேக்குறான்.
இன்னைக்கு டீ என்ன ரேட்டு விக்குது,
போட போற நீ?
ஆ
பால் என்ன ரேட்டு விக்குதுன்னு உனக்கு தெரியுமா?
ஆ மத்த கல்ல டீ எவ்வளோப்பா?
ஆ பத்து ரூபா பன்னெண்டு ரூபா விக்குது.
நம்ம கல்ல மூணு ரூபா தான் டீ.
ஏய்
ஒரே நாள்ல ஊத்தடிப்பு மூடிட்டு போடா கண்டவனுக்கு பிறந்தவன கடையா.
பாருங்க.
ஆ
மூணு ரூபாய்க்கு டீ போட்டா பாலே ஐம்பத்தஞ்சு ரூபாய் விக்குது சந்தோஷ பால். இப்ப
நாம நாம பால் காய்ச்சி போட வாங்க போறோம்.
அப்புறம்
இங்க ஒரு ஒரு பக்கத்துக்கு அரை லிட்டர் கிழக்கு
ஆ ஒரு பக்கத்துல அஞ்சு லிட்டர் கேட்கும்.
இங்க வர்றாயே கொடக்கல் வாரியா, இங்க வாங்க.
ஓ
இங்க அறுபது அடி போர் போட்டினாலும் பீர் பால் வராது.
ஆ
வராது.
இப்பதான் உன் தங்கச்சி பாய் வயசுக்கு வந்திருக்கிறா, பெங்களூர்ல கிடக்குறா.
ஆ
ஆமா
அவளை போய் இழுத்துட்டு வந்து கார பக்கத்துக்கு ரெண்டு ரெண்டு லிட்டர் காத்து நீ பாட்டுக்கு டீ கடை ஓபன் பண்ணலாம்.
ஐயோ, வயசுக்கு வந்ததுமா பால் கறக்குவாங்க.
யாரா கம்மியாட்டி வாங்கடா இப்படி.
உள்ள பேர்த்த தான் கறக்குவாங்க.
ஐயா பச்சை குத்தாரையோ அம்மா மாற பச்சை குத்தாரையோ ஐயா பச்சை குத்தாரையோ ஏய் அந்த பச்சை கெடுத்தி பச்சை கிளி பச்சை குத்துறாங்க.
ஐயோ வலிக்குது, ஐயோ வலிக்குது, ஐயோ வலிக்குது, ஐயோ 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 வலிக்குது, ஐயோ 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 வலிக்குது.
பச்சை குத்துங்கிறான்னா இங்க வந்து மேல
அந்த அம்மா குத்தன குத்துல
எங்கள் அம்மன் அமர்ந்து தம்யால் மருவத்தூர் சென்றீரோ, எங்கள் அம்மா அமர்ந்து தம்யால் மருவத்தூர் சென்றீ.
அம்மாச்சி அம்மாச்சி இரு இரு. இப்படி அப்படியே இப்படி அடங்க. செல்லு வச்சுக்கிறான், செல்லு வச்சுக்கிறான், நானும் போய்.
இங்க உக்காரு, உனக்கு இதான் வேலை, இல்ல கொன்றுவேன்.
ஆத்தா ஓம் சக்தி தாயே, நீங்கள் ஆதி பரமனின் பாதி பாகம் பெற்றாரே. பெற்றாரே. அம்மா ஆதி பரமனின் பாதி பாகம் பெற்றாரே. பெற்றாரே. எங்கள் அம்மன் அமர்ந்து மேல் மருவத்தூர் உத்தாரே. எங்கள் அம்மன் அமர்ந்து மேல் மருவத்தூர் உத்தாரே. ஆனாரே. ஏ அத்தா ஓம் சக்தி தாயே, ஐயா பத்து வருடங்கள் சென்ற பின் தலையில் வைத்திடுவோம் வைத்திடுவோம். எங்கள் பாவம் பறந்து மேல் மருவத்தூர் சென்றிடுவோம். அம்மம்மா சென்றிடுவோம். ராமோஜி ராம தேரும் பிரபதி வரங்கத்தலங்கை மேல் கொண்டாடப்பட்ட கீர்த்தியானவதி யார் என்றால் கொடுக்கப்பட்ட சொன்ன கட்டிவராக என்றார். அதோ தெரு கிராமம் நன்னகரத்திலே தர்மகர்த்தாவாக பணிபுரிந்து வரக்கூடிய எனது ஆறுயிர் ஐயா வைத்திலிங்கம் ஐயா அவர்கள் எமக்காக ஐநூத்தி ஒரு ரூபாய் வாரி வழங்கியிருக்கின்றார்.
கூடிய இருக்கின்றார்.
அவருடைய வைத்தியநாதன் ஐயா அவருடைய குடும்பத்திலே பட்டு பிறகு வாழ்வான பொங்கி அந்த பாஞ்சாலி அம்மன் குடியிருந்து யாதொரு குறைபாடுகள் இல்லாமல் குடுமியா குப்ப நன்னகரத்திலே வாழும்படியான, தவறா சொல்லிட்டேன், குடுமியா குப்ப நன்னகரத்திலே வாழும்படியான எனது ஆறுயிர் அண்ணா தர்மகர்த்தாவாக பணிபுரிந்து வரக்கூடிய வைத்தியநாதன் ஐயா அவர்கள் எமக்காக வாரி வழங்கியிருக்கிறார்.
பொங்கி இருந்து இல்லாமல் படியான படியான இருக்கின்றார்.
அவருடைய குடும்பத்திலே ஆதி நாராயணன் குடியிருந்து கைகால்கள் நோகாமலும் நோய் நொடி இல்லாமலும் நூறாண்டு வாழ வேண்டும் என்று வாழ்த்திவிட வேண்டுகிறேன்.
இருந்து சுபேஜயம்
அதே குடுமியாங்குப்ப நன்னகரத்திலே வாழும்படியான எனது ஆருயிர் தம்பி சக்திவேல் அண்ணார் அவர்கள் அதோ எமக்காக வாரி வழங்கியிருக்கின்றார்.
படியான இருக்கின்றார்.
அவருடைய குடும்பத்திலே அந்த பாஞ்சாலி அம்மன் குடியிருந்து கைகால்கள் நோகாமலும் நோய் நொடி இல்லாமலும் குபேர சம்பத்தாக வளர வேண்டும்.
இருந்து சுபேஜயம்
அதோ கொளப்பாக்க நன்னகரத்திலே வாழும்படியான எனது ஆருயிர் தம்பி அதோ கணேசன் அண்ணார் அவர்கள் எமக்காக வாரி வழங்கினார்.
படியான
அவருடைய குடும்பத்திலே ஆதி நாராயணன் குடியிருந்து அவருடைய டீ கடை மென்மேலும் மென்மேலும் வளர வேண்டும் என்று வாழ்த்திவிட வேண்டுகிறேன்.
இருந்து
கிருஷ்ணாவரத்தை
சுபேஜயம்
செருகிராம நன்னகரத்திலே வாழும்படியான அன்பரசனன் கண்மணியானது எனக்காக வாரி வழங்கியிருக்கின்றார்.
படியான இருக்கின்றார்.
அவருடைய நாவிலே சாரதாம்பாள் குடியிருந்து நல்ல கல்வியோடும் சீரோடும் வாழ வேண்டும் என்று வாழ்த்து விட வேண்டுகிறேன்.
இருந்து சுபேஜயம்
சிறுகிராம நன்னகரத்திலே வாழும்படியான மணிக்கண்ண ஐயா அவர்கள் எமக்காக வாரி வழங்கியிருக்கிறார்.
படியான இருக்கின்றார்.
அவருடைய குடும்பத்திலே ஆதி நாராயணன் குடியிருந்து காக்க வேண்டும் என்று வாழ்த்து விட வேண்டுகிறேன்.
சுபேஜயம்.
ஆமா, ஆ அதோ குதிரைச்சந்தல் நன்னகரத்திலே வாழும்படியான எனது ஆருயிர் ஐயா கருப்ப மூப்பர் ஐயா அவர்கள் சத்த இடத்திலே சபலரி பூக்க வேண்டும், மாண்ட இடத்திலே மல்லிகை பூக்க வேண்டும்.
ஆ பூக்க வேண்டும், பூக்க வேண்டும்.
குதிரச்சந்திலிருந்து இந்த சிறுகிராம நன்னரத்திலே அருமை தம்பி சக்திவேல் அவர்கள் எமக்காக வாரி வழங்கியிருக்கின்றார்.
ஆ ஆமா.
அவர் குடும்பத்திலே ஆதி நாராயணன் குடியிருந்து குபேர சம்பத்தாக வளர வேண்டும் என்று வாழ்த்துவிட வேண்டுகிறேன்.
இருந்து அம்மணி கூல்ல போடு, கூல்ல போடு, கூல்ல போடு. வேஜயம்
இன்னொரு பேர் யாருன்னா சொன்ன சிறுகிராம நன்னகரத்திலே வாழும்படியான என் நரசன் அன்னார் அவர்கள் எமக்காக வாரி வழங்குகிறார்.
படியான ஆ இருக்கின்றார்.
அவருடைய குடும்பத்தை ஆதி நாராயணன் குடியிருந்து அதோ குபேர சம்பத்தாக வளர வேண்டும் என்று வாழ்த்துவிட வேண்டுகிறேன்.
ஆ வேஜயம்
நத்தம் நன்னகரத்திலே வாழும்படியான சுரேந்திரனா சுரேந்திரன் அன்னார் அவர்கள் வாரி வழங்கியிருக்கின்றார்.
ஆ சுரேந்தர் ஆ
அம்மனாகிய பாஞ்சாலி எல்லா வீட்டிலும் குடியிருந்து காக்கணும்.
ஆ ஆமா.
எல்லாத்தையும் வார்த்தைன்னு கோவிச்சுக்காதீங்க, நேரம் கடந்து போட்டு இருக்கிறது.
ஆ ஆ
அதனால இது என்ன தேசம், இது அம்மம்மாரே, நான் எத்தனையோ விதமதை நான் கொண்டு வந்தேன்.
நான் எத்தனையோ விதம் வந்து கொண்டு வந்தேன்.
ஐயா புதுமையுடன் குறியுரைத்தேன் பொய்யிராது, இது பொய் சூதால் பிழைக்கும் அந்த ஜாதி அல்ல.
பிழைக்கும் இந்த ஜாதி அல்ல.
ஐயா தூது செல்வார் எந்த மையன் துகிலளிப்பார், அவர் துலப மலர் மாலை அவர் பூண்டிருப்பார்.
துயிலளிப்பார் மலர் மாலை அது பூண்டிருப்பார்.
ஐயா வாது வழக்குடையவர்க்கு குறி உரைப்பேன், வைத்தியங்கள் அநேக விதம் செய்வேன் வாராய்.
குறியுரைப்பேன்
சாமி, இதுதான் ஆயிரத்தி அப்புறமா சாமி.
ஏய் குளத்து
அஸ்தினாபுரம்
ஆ சாமி, குறை பேச்ச அரை பேச்சு சாமி, அதை மாத்த பேசலாம் எங்க மாஸ்டர் பேச்சு சாமி.
இல்லையாக. ஆ
ஏன்னு சொல்ல மாட்டா.
ஆமா சாமி, இதான் ஆயிரத்தி அப்புறமா சாமி.
ஏய், ஆயிரத்தி அஸ்தினாபுரம்.
ஆ சாமி, யாருக்கும் வாலிபோல் காரியத்தை தின்னு என்ன காந்தலவாடி நகரத்திலே வாழும்படியான தேவராஜ் ஐயா அவர்கள் வாரி வழங்கியிருக்கிறார்.
படியான இருக்கின்றார்.
அவர் குடும்பத்திலே ஆதி நாராயணன் குடியிருந்து காக்க வேண்டும் என்று வாழ்த்திட வேண்டுகிறேன்.
வேதம்
ஆ சாமி, பண்ருட்டி பண்ருட்டி நந்தகுமார் அவர்கள் அது உமக்காக வாரி வழங்கியிருக்கின்றார்.
இருக்கின்றார்.
அவருடைய குடும்பத்திலே ஆதி நாராயணன் குடியிருந்து காக்க வேண்டும் என்று வாழ்த்திவிட வேண்டுகிறேன்.
வேதம்
நாரா சாமி, நான் ஆயிரத்தி அப்புறமா சாமி, ஆடாத பெண்களை ஆட்டி வைப்ப சாமி, கூடாத பெண்களை கூட்டி வைப்ப சாமி.
ஏ அஸ்தினாபுரம். ஆ கூட்டி வாப்பா.
யாராருக்கு என்னென்ன இருக்குன்னு அப்படியே சொல்லுவேன் சாமி. யாராவது குறி கேட்கிற மாதிரி இருந்தா கூட்டு வா சாமி.
இருங்க, போயிட்டு வரா.
அம்மா அம்மா, எங்க நாட்டுல மகாராணி.
ஆ சாமி, உங்க நாட்டுல மசராணி இருக்காங்களா?
மகாராணி
ஆ சாமி, ஆ சாமி,
ஏன் மச்சே, ஏன் குமார?
இருமா, நான் போய் கேட்டு வரேன்.
மகாராணி.
ஆ சட்வா சாமி.
எப்ப மகாராணி, ஏண்டா தம்பி, என்ன சமாச்சாரம்?
எங்க வீட்டுல திங்கிறியா அவங்க உனக்கு அப்படிதான் இருக்கும்.
ஏம்மா ஒரு குறத்தி வந்தாளா?
ஆ ஆ ஆ
குறத்தி வந்தா இருபாலே கொடலாம் நிக்கிறாங்களா?
ஆ ஆ ரோட்டு மேலே பஸ் போகுது, உள்ளது உள்ளபடி சொல்றா அப்படின்னு எங்க வீட்டுக்காரர் போகும்போது இந்த கைகள்லாம் ஈத்துத அதை பத்தி கேட்போம்.
ரோட்டு மேலே கார்லாம் போதும், பஸ் எல்லாம் போதும். உள்ளது உள்ள உள்ளபடி சொல்றான்.
கூட்டு வா.
ஆ சாமியை கோர்த்தை நீ கோத்துட்டு போனாயா சாந்த குடிச்சவ கட்டியா தீமேறு சாமி மாறார வாரல சாமியா கூட மாறுங்காட்டியா கூட மாறுங்காட்டியா.
ஏ ஏய்
ஆ சாமி ஆ சாமி ஆ உங்க மசுராணி கூப்பிட்டுச்சா சாமி?
ஏ குறத்தியா, ஒண்ணு எங்க மகாராணி கூட்டு வர சொன்னாங்க. ஏ மகாராணி
மகாராணி.
ஆ சாமி காட்டு பாப்பு சாமி.
ஆ வா.
எப்படா
ஆ
ஆ சாமியா வார கட்டு மாதிரி இருக்குது சாமி.
ஏய் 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 ஏய்
சாமி ஆ
எங்க மகாராணி பார்த்து ஓர வச்ச மாதிரி இருக்குது.
நாட்டிலே பேரு.
எங்க மகாராணி பார்த்து ஓர வச்ச மாதிரி தெரியுதா?
சாமி எவ்வளோ அப்படி அலட்டுமே இருக்குது சாமி. சத்தியமா சாமி. ஆ சாமி ஆ சாமி ஆடாத பொங்கலா ஆச்சு சாமி.
ஆ அடடடடடடடடா ஏ முனியா, குறத்தி பார்த்தா எப்படி இருக்கு தெரியுமா?
ஓ அதுக்கு மேல உனக்கு வாய் புரட்டிக்கலாம்.
அடியே குறத்தி, உன்பதி தேசமல்ல உன்பதி தேசமல்ல, நீ ஊருடன் பேருடன் சொன்ன
உன்பதி தேசமெல்லாம் ஊருடாமேதா சொன்னார்.
அதுக்கு நேர் உனக்கு தேனே, நான் அன்புடன் பவள ஊத்தேன் அளிப்பேன் பாரா. பரத்தி, உன்னுடைய ஊரு
நாரா சாமியா ஐயா
ஆ ஆ
உன்னுடைய தேசம் எல்லாம் நீ எனக்கு சொன்னால்
ஆ ஆ சாமி
ஆமா
உனக்கு என்ன வேணுமோ அனைத்தும் நான் தருவேன்.
ஆமா, அனைத்தும் தருவோம்.
முத்து வைடூரியம் ரவரத்தினம் உனக்கு என்ன
ஆ ஆ
கோமேதகம் புஷ்பராசம்.
கோமதகம் உனக்கு என்ன வேணுமோ அனைத்தும் நான் தருவேன்.
ஆ சாமி இதெல்லாம் வேணாம் சாமி, இதெல்லாம் வேணாம் சாமியா. ஆ சாமி இதெல்லாம் வேணாம் சாமியா.
ஏடி
ஏ சாமி அந்த ஊர்ல குறி சொல்லிட்டு வந்த சாமி இந்த மாதிரி தான் சாமி முத்து ரத்தினம் கோமேதகம் பவளம்னு என்னென்னமோ கல்லெல்லாம் கொட்டினாங்க சாமி.
ஆமா,
அதை கொண்டு வந்து உரல்ல குத்தி புடைச்சு பாக்குறேன் சாமி, அரிசியா வரல சாமி.
ஏண்டா கல்ல குத்துனா பின்ன
ஏண்டா குப்பை காட்டுல கிடந்த நாய்க்கு
ஆ
ஆ கொய்யா பையன் வாசனை தெரியுமா?
தெரியுமா?
ஆ சாமி எனக்கு சென்னல் கொடுத்தா போதும் சாமி, இந்த கல்லெல்லாம் கொட்ட வேணாம் சாமி.
சொல்றி பாப்பா.
அரிய தானி நாடு தன்னை கேட்க வந்த அம்மே ஐயா எந்த நாடு தன்னை கேட்க வந்த அம்மே அங்க இருக்கும் அந்த கைலாசம் ஐயா சொல்லறி அம்மா கேளுமணி அம்மே ஐயா சொல்லறி அம்மா நாடு தேருவாடி அம்மே. அந்த சோரசரை நாடு அம்மாடி. அந்த பச்சமர பவரம் மாலை தேருவாடி அம்மே. அந்த பச்சமலை பவரம் மாலை தேருவாடி அம்மே. அந்த பரமசிவன் ஆடும் மாலை எங்களது நாடு. அந்த கொச்சி மலை குடகும் மாலை தேருவாடி அம்மே. அந்த கொச்சி மலை குடகும் மாலை தேருவாடி அம்மே. அந்த குமரேசன் ஆடும் மாலை எங்களது. சாமி, பச்சை மலை பவளமலை கொச்சி மலை குடைமலை என்று சொல்லும்படியான எங்கெங்க மலர் இருக்க சாமி மலையில வாழக்கூடிய வானுலோக கோர்த்தின்னு சொல்லுதுரா சத்தி.
குரத்தி அடியே குரத்தி, அடி ஊரு தேசம் எங்களுக்கு
தாரராசா ஒரு
ஏண்டி குரத்தி, உன்னுடைய ஊரு உன்னுடைய தேசம் என்று சொல்லும் போது உச்சியில கெவுளி பளிர் பளிர் சத்தம் போடுது, அதோட பலன் என்ன?
பளிர் பளிர்.
சாமி, அரிய தலைக்குயர் கவலி அது சொன்னாரோடி அம்மே.
ஆ
அந்த தலைக்குயர் கவலி சொன்னாரோடி அம்மே. அங்கே தால அந்த தலை ராத செல்வ காலும்
எங்கடா எனக்கு
சாமி, தலராசாத்தி தலைக்குயர கலியானது பலீர் பலீர் என்று சொன்னார்.
எப்படி எப்படி எப்படி
ஆ
இருக்கிற செல்வத்தோட உங்களுக்கு ஏராளமான செல்வம் வருதுன்னு சொல்றாங்க.
பெருத்த செல்வம் வரும்.
வரட்டும் வரட்டும்.
ஆ சாமி,
ஏண்டா எங்க வீட்டுக்கார கையில என்ன ஓடுது ஓடுது சொல்லுவாங்க, என்ன ஓடுது?
ஓ ஆ இனிமே ஓடுதுன்றாங்களா? அது என்ன?
தனரேகை.
ஆ ரேகை
எங்க வீட்டுக்கு தனரேகை உள்ள உடவர்.
ஆ
ஆனா அவர் கையில வச்சாருன்னா பக்கம் தெரியல, செல்வம் வந்து குமிஞ்சுக்கிட்டே இருக்கும்.
ஆமா சாமி, ஆ சாமி,
குமிஞ்சு கொண்டே இருக்கும்.
அடியே பொறுத்து அது மலை புரட்சி
ஆ சாமி, தாரராசாத்தி,
குறத்தி, என்னுடைய மார்புக்கு நேரம்
ஆ
நேரா
மனையில் உள்ள கெவுளி
ஆ
கெவுளி பளிர் பளிர் பளிர்.
பளிர் பளிர் சத்தம் போடுது, அதோட பலன் என்ன?
ஆ நல்லதா கெட்டதா?
அது நல்லதா கெட்டதா?
தாரா சாமி, அந்த மார்புக்கு சொன்னாரோடி அம்மே.
சொன்னாரடி அம்பே.
அந்த மார்புக்கு ராஜாவாரி சொன்னாரோடி அம்மே.
மாலை போலே தலங்காராது.
ஏ மாலை போலே தனங்காது.
ஐயோ மாலை போலே தலங்காராது.
ஏ மாலை போலே தனங்காது.
ஐயோ மாலை போல தலங்காராது வருகும் அம்மானியே. பாலாராசாத்தி மார்புக்கு நேராய் கவலையானது பளீர் பளீர் என்று சொன்ன இருக்கிற செல்வத்தோட மூலம் மலையா மூலம் மலையா மூலம் மலை.
குரத்தி மலை மலையா மலை மலையா சொல்றீங்க.
ஏன் அதை கேக்குறேன்? மலை மலையான்னு சொல்லு.
மலை மலையா செல்வம் வந்து குமியும்.
இங்க ஏத்தாத உம்மால பெங்களூர்ல போய் ஏத்து.
ஏன்டி குரத்தி மலை மலையா வந்து குமியும்.
இங்கே வர காய்ச்சிட்டு ஆமா சாமி பாலராச.
அடியே குரத்தி, அடி உன்னை கண்ட இரு கொஞ்சமோ.